الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு இரவிலும் நாம் குர்ஆனுடைய ஒன்றிலிருந்து ஒன்னேகால் பாகம் நின்ற வண்ணமாக நம்முடைய உள்ளத்தில் அந்த கிராத்தை உணர்ந்து அதனுடைய தாக்கத்தை நம்முடைய தொழுகையில் ஏற்படுத்திய நிலையில் நாம் இந்த ரமதானுடைய கடைசி காலங்களை கழித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய முதல் நாளிலிருந்து நின்று அல்லாஹை வணங்கிய இந்த தொழுகையும் மற்றும் இதர அமல்கள் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணத்தை கொண்டு செய்த அமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு மிக உன்னதமான ஒரு ஹதீஸு. இந்த ஹதீஸு நீண்ட ஹதீஸ் என்ற காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் இதை இரண்டு பாகமாக நாம் பார்க்கலாம், இன்றும் நாளையும். இந்த ஹதீஸு பிரபலியமாக சொல்லும் பொழுது யா இபாதி என்ற ஹதீஸு. உலகத்தில் மடி மனிதன் அடிமை என்று சொன்னால் அவனுக்கு அவமானம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அவன் அடிமை என்று சொன்னால், ஸ்லேவ் என்று சொன்னால், அவன் ஸ்லேவரில் இருக்கிற அடிமைத்தனத்தில் இருக்கின்றான் என்றால் அது அவனுக்கு அவமானம். நான் அல்லாஹு தாலாவுடைய அடியான் என்று அவனுடைய அடிமை என்று சொல்லும் பொழுது அதில் அந்த அடியானுக்கு கண்ணியம்தான். அந்த ஒரு அடிப்படையில் தான் அல்லாஹு தாலா தன்னுடைய நபிமார்கள் அனைவர்களையும் அல்லாஹு தாலா அவர்களை புகழ்ந்து சொல்லும் பொழுது என்னுடைய அடியான், என்னுடைய அடியார்கள், அப்தனா இபாதனா என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அப்போ அல்லாஹு தாலா பயன்படுத்தக்கூடிய இந்த வார்த்தை அப்துன் அல்லது இபாதுன் என்று வர வரக்கூடிய வார்த்தை என்ன? அல்லாஹ் அந்த அடியானை கண்ணியப்படுத்துவதற்காக அவன் பயன்படுத்தக்கூடிய விஷயம். இப்போ இந்த ஹதீஸில், உன்னதமான ஹதீஸில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியானை, இந்த மனிதர்களை எவ்வளவு நேசிக்கின்றான் என்று அவனுடைய நேசத்தை வெளிப்படுத்த வண்ணமாக ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பத்து முறை அல்லாஹு தாலா ஒவ்வொரு செய்தியை சொல்லும் பொழுது என்னுடைய அடியானே, என்னுடைய அடியானே, என்னுடைய அடியானே என்று பத்து தடவை கூறுகின்றான். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அல்லாஹு தாலா அடியார்கள் மீது அன்பை வைத்திருப்பான் என்றால் அவன் ஒவ்வொரு தடவையும் நமக்கு உபதேசமும் நமக்கு வாழ்க்கைக்கான தேவையும் மறுமைக்கான தேவையை நமக்கு உபதேசம் நினைவுபடுத்தும் பொழுது அங்கு அல்லாஹு தாலா என்னுடைய அடியானே என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது அவனுடைய அந்த சுப்ஹானல்லாஹ் அக்கறை, அந்த அடியார்களுக்கு அவன் வைக்கக்கூடிய அவனுடைய கருணை, அரவணைப்பு என்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் அது நாம் நம்முடைய ரப்பை நாம் வணங்கக்கூடிய விஷயத்தில் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியில் பார்க்கும் பொழுது عن أبي إدريس الخولاني عن أبي ذر عن أبي ذر عن النبي صلى الله عليه وسلم فيما يروي أو فيما روى عن الله تبارك وتعالى. அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி தாபிஈ அறிவிக்கின்றார்கள், அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அவர்கள் அறிவித்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறினார். இங்கு அபூதர் ரதியல்லாஹு அன்ஹுவை பற்றி இதற்கு முன்னால் நாம் தெரியப்படுத்தியிருப்பேன். இவருடைய பிரபல்யமான அபூதர் நமக்கு தெரியும், அபூதர் அல் கிஃபாரி என்று. இவருடைய பெயர், அபூதர் ரதியல்லாஹுடைய பெயர் என்ன? ஜுந்துப் அஹ்சன், ஜுந்துப் இப்னு ஜுனாதா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸுக்குள்ள போகும் பொழுதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை இங்கு பதிவு செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை ஒரு போர்க்களத்தில் அவருடன் படையுடன் வரும் பொழுது அவருடைய ஒட்டகம் மிகவும் வலு இழந்து பலவீனமாகி நடக்க அந்த நடக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப தாமதமானதுனால ரொம்ப தாமதமாக அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு ரொம்ப தூரமாகிவிட்டார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்கள் ஒரு இடத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அவர் ரெஸ்ட் எடுப்பதற்காக அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் தூரத்திலிருந்து ஒரு மனிதனுடைய நிழலை பார்த்தார்கள். மக்கள் ஏதோ மக்கள் வருகின்றாரோ மனிதன் வருகின்றான் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல் யா அபாதர், அது அபூதராக ஆகிவிடு என்று கூறுகின்றார். என்ன ஆனது அபூதர் ரலியல்லாஹு அவருக்கு? அந்த போர்க்களம் அநேகமாக நான் மறக்கவில்லை என்றால் தபூக்குடைய போராக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லா விதமான பொருட்கள், போருக்கு தேவையான ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஒட்டகத்தில் சுமந்து கொண்டு நடக்கும் பொழுது அந்த ஒட்டகத்தால் வேகமாக நடக்க முடியாத சூழ் இருந்த காரணத்தினால் எல்லா சாமான்களையும் இறக்கி தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டு அங்கிருந்து நடந்து வரார். பாருங்கள், அங்கிருந்து நடந்து வர்றார். ஏன் இந்த ஒட்டகம் கூட போனோன்னா நாம இந்த போர்க்களம் இழந்துருவோம் என்று என்ன செய்த விட்டு சுமந்து கொண்டு போறாங்க. அதே போலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் தனியாக வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு அவர்களுக்கு துவா செய்தார்கள், ரஹிம் அல்லாஹு அபாதர், ஆ ரஹிம் அல்லாஹு அபாதர்ரின் ஆஷ வஹீதன் வமாத வஹீதன் அவ் யஈஷு வஹீதன் வயமூத்து வஹீதன் வயஹ்ஷுரு வஹீதன். அல்லாஹ் அபூதர் மீது கருணை புரிவானாக, தனியாகவே வாழ்வார், தனியாகவே மரணிப்பார், மறுமையிலும் தனியாகவே எழுப்பப்படுவார். இந்த வார்த்தை சொன்ன பிறகு இவருடைய வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு இவர் தனிமை ஆக வாழக்கூடிய ஒரு ஊரில் வாழக்கூடியவர் ஆகிறது. இவர் இவருடைய மனைவி ஒரு அடிமை. அப்போது அவருடைய மரண தருவாய் ஏற்படும் பொழுது அந்த அடிமைக்கு உபதேசம் செய்கின்றார், நான் மௌத்தாகிவிட்டேன் என்றால் என்னை கஃனிட்டு வழி போகக்கூடிய அந்த பாதையில் வைத்துவிடு, செல்லக்கூடியவர்கள் அவர்கள் கடக்கும் பொழுது தெரியப்படுத்துங்க, இது அபூதர், அபூதருடைய சடலம் என்று தெரியப்படுத்துங்க, அவர்கள் ஜனாசா தொழுது விட்டு போவார்கள். இதே போலதான் ஆகின்றது. அவர் அந்த அடிமை அவருடைய ஜனாசாவை கஃனிட்டு நடுவில் அந்த பாதையில் நடக்கக்கூடிய மக்கள் இங்கு செல்லக்கூடிய மக்களின் பாதையில் வைத்து விடுகின்றார்கள். அந்த காலத்தில் யாராவது ஒரு கூட்டம் வந்தால்தான் அப்படி என்று ஒரு கூட்டம் வருகின்றது. அங்கு அந்த கூட்டத்தில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார், மிகப்பெரிய ஒரு அறிஞர் சஹாபாக்களிலே. அதை கடந்த உடனே அவர்கள் தெரியப்படுத்தப்படுகின்றது படுத்தப்படுகின்றார், இது அபூதருடைய மையத். உடனே அவர்கள் அழுகின்றார்கள் அப்துல்லா பின் மஸ்ஊத். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸை நான் நினைவு கொள்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபூதர் மீது அல்லாஹ் தஆலா கருணை காட்டுவானாக, தனியாகவே வாழ்வார், தனியாகவே மரணிப்பார், தனியாகவே அவர் மறுமை நாளில் மஹ்ஷருடைய மைதானத்தில் எழுப்பப்படுவார் என்று சொல்லி அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நிறைவேற்றி அவருக்கு நல்லடக்கம் செய்யப்படும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் அவருடைய மௌத்துக்கு பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு இது நடந்தது. அப்போ அபூதர் ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு என்றால், இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், அவர் மண்டிட்டு கீழே நீல்டவுன் போட்டு மண்டிட்டு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். இவர்கள் மட்டும் இல்லை, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாபியன்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது மண் அந்த இந்த வரக்கூடிய வார்த்தைகளுடைய தாக்கம் உடைய உள்ளத்துல மண்டிட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதில் வரக்கூடிய இந்த வார்த்தை முதல் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், யா இபாதி இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்து பைனக்கும் முஹர்ரமா ஃபலா தஸாலமு. என்னுடைய அடியானே, அநியாயம் என்பது என் மீதே நான் தடை செய்து கொண்டேன், என் மீதே நான் ஹராமாக்கி கொண்டேன், அதே போல என்னுடைய அடியான் மீதும் நான் ஹராமாக்கி விட்டேன். ஆக ஒருவருக்கொருவர் நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள் என்று முதல் உபதேசம் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு என் அடியானே என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்போ அநியாயம் என்பது எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருக்கட்டும், அல்லாஹு தஆலா அதை விரும்புவது கிடையாது. தன் மீது அவன் கடமையாக்கிக் கொள்கின்றான். அல்லாஹ் மீது எந்த ஒரு விஷயம் கடமை என்பது கிடையாது. யாரும் அவன் மீது கடமையாக எதையும் சாட்ட முடியாது. அல்லாஹ்வே தன் மீது கடமையாக்கி கொண்டு நான் மக்களுக்கு படைப்பினங்கள் மீது அநியாயம் செய்வதை நான் என் மீது தடை செய்து கொண்டேன் என்றால், படைத்த இறைவன் தடை செய்த விஷயத்தை நாம் கண்ணியப்படுத்துவது அடிமைகளுக்கு அடிமையுடைய அடிமையுடைய நல்ல ஒரு அடையாளத்தின் அறிகுறியாக இருக்கு. முதல் உபதேசம். இப்போ அநியாயம் சொல்லும் பொழுது என்ன பொருள் என்று பார்க்கும் பொழுது, ஒருவருடைய உரிமையை கொடுக்கவில்லை என்றால் அது அநியாயம். அநியாயம் என்பது நமக்கு பொதுவான அவருடைய பொருளை சூறா சூறையாடினா அவர் அடிச்சிட்டோம், அவரை கொன்றுட்டோம் இப்படி என்று சொல்லும் பொழுதுதான் அநியாயம் நமக்கு வருது, டிரான்ஸ்கிரஷன் என்று நமக்கு பொதுவாக வருது. இப்போ இங்கு அநியாயம் என்று சொல்லும் பொழுது வதுஉ ஷைஇ ஃபி கைரி மஹல்லிஹி, வதுஉ ஷை அதனுடைய தகுதிக்கு வைக்காமல் வேறு ஒரு இந்த தகுதியற்ற ஒரு நிலையில் ஆக்குவது, அந்த உரிமை கொடுக்காமல், மனிதனுடைய உரிமையை கொடுக்காமல் இருப்பது என்ன, அது அநியாயமாக இருக்கு. அப்போ இங்கு முதல் விஷயம் அநியாயம் எக்காரத்து கொண்டிருக்கும் அல்லாஹு தஆலா அதை தடை செய்திருக்கின்ற, அதில் மிக அது மிக மாபாதக செயலாக இருக்கக்கூடிய அநியாயத்திலே மிக மோசமான அநியாயம் அல்லாஹுக்கு படைத்த இறைவனுக்கு இணை வைப்பது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை சூரத்துல் லுக்மான்ல சொல்லும்போது இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைத்தல் என்பது அது மகத்தான மாபெரும் ஒரு குற்றம், பாவமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை தெரியப்படுத்துகிறார். தந்தை தன்னுடைய மகனுக்கு உபதேசம் முதல் உபதேசமாக செய்யும். இப்போ நம்முடைய குழந்தைகளுக்கும் கணித்துக்கூடிய அல்லாஹ் அடியார்களே, தாய்மார்களே, எந்த விஷயத்தை நாம் அவர்களுக்கு சொன்னாலும் முதல் அவர்களுடைய தௌஹீதுடைய விஷயத்தில் அவன் தெளிவாக இருக்கின்றானா என்று நாம் முதல் விஷயத்தை நமக்குள்ளது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா இபாதி குல்லுக்கும் தால்லுன் இல்லா மன் ஹதைத்து, என்னுடைய அடியார்களே நீங்கள் அனைவரும் வழிகேட்டில் இருக்கின்றீர்கள், யாரை தவிர யாருக்கு நான் ஹிதாயத்தை கொடுத்தேன். ஃபஸ்தஹ்தூனி அஹ்திகும், என்னிடம் ஹிதாயத்தை கேளுங்க, என்னிடம் நீங்கள் ஹிதாயத்தை கேளு, நேர்வழி கேளுங்கள், நான் உங்களுக்கு நேர்வழி கொடுக்கின்றேன். அப்போ இந்த உலகத்தில் அனைவரும் என்ன வழிகேடர்கள் தான், அதே போல நஷ்டவாளிகள் தான். யாருக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தையும் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தானோ அவர்கள் தான் நேர்வழி பெற்றார்கள். அப்போ ஹிதாயத்தை கொடுப்பதும் என்ன, அல்லாஹ் மட்டும்தான், வேறு யாரும் கொடுக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தன்னுடைய சாச்சாவுக்கு கொடுக்க முடியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர்களுக்கு கொடுக்க முடியல. அவர்கள் நேரான வழியில் தான் காண்பிக்க முடியும். அதனால் தான் அல்லாஹ் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சுட்டி காட்டும் பொழுது இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த், நபியே நீங்கள் விரும்பக்கூடியவர்களுக்கு நீங்கள் நேரான வழியில் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நீங்கள் கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, ஆ மற்றும் அல்லாஹ் நாடக்கூடியவர்களுக்கு அவன் நேரான வழியில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். அதே இந்த திருமறையில இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லும் பொழுது வ இன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம், நபியே நீங்கள் நேரான வழியை நீங்கள் காண்பிக்கின்றீர்கள். அப்போ காண்பிப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நபிமார்கள் நல்லோர்கள் அனைவருக்கும் இந்த விஷயங்கள். ஆனால் அந்த நேரான வழியில் நடக்கக்கூடிய தௌஃபிக் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அது இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது நாம் பார்க்கின்றோம் சில அவுலியாக்கள் பீரு முரீது என்று பையத்தை செஞ்சுக்கிட்டு இவங்க போனாங்கன்னா இவங்க அப்படியே முந்தானி பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா இவருடைய ஷால்வா பிடிச்சிட்டு போயிட்டு அப்படியே சொர்க்கத்தில் போயிடுவோம். அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை பார்த்து கூறினார்கள், யா ஃபாத்திமா பின்த் முஹம்மத், இத்தகில்லா ஃபஇன்னி லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ. ஃபாத்திமா முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே, அல்லாஹ்வை எஞ்சிக்கொள், மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு எதிராக நான் உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நம்முடைய அப்போ இரண்டாவது ஹிதாயத் அல்லாஹு தஆலா மட்டும்தான் கொடுக்கக்கூடியவன். ஹிதாயத்தை நாம் கேட்க வேண்டும். கே கொடுக்கப்பட்டது என்பதற்காக மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் நாம் சூரத்துல் ஃபாத்திஹால என்ன செய்யணுமா? இஹ்தினா சிராத்துல் முஸ்தகீம் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஏன்னா இது தேவை நம்முடைய வாழ்க்கைக்கு. ஹிதாயத் என்பது இது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவை நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்றான் எல்லா தொழுகையிலும். ஏன்னா ஹிதாயத் இல்லாமல் இந்த உலகத்தில் அவன் தலாலத்தில் தான் இருப்பான், வழிகேட்டில் தான் இருப்பான். மூன்றாவது அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை அந்த ஹதீஸில் சொல்லும் பொழுது, யா இபாதி குல்லுக்கும் ஆரின் இல்லா மன் கஸவ்து, என்னுடைய அடியானே, என்னுடைய இபாத், நீங்கள் அனைவரும் நிர்வாணம் ஆடையின்றி இருக்கின்றீர்கள். இல்லா மன் ஹதைத்து இல்லா மன் கஸவ்து, யாருக்கு நான் ஆடை அணிவித்தேனோ, ஃபஸ்தக்சூனி அக்சுக்கும், நீங்கள் என்னிடம் உங்களுடைய தேவையை நீங்கள் என்னிடம் உங்களுடைய ஆடைகளை நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆடை அணிவிக்கின்றேன். இப்போ இங்கு நம்முடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நமக்கு தேவையான இருக்கக்கூடிய விஷயங்களிலும் என்ன அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடியவன், அவனிடம் மட்டும்தான் நாம் கேட்க வேண்டும். இங்கு ஆடை என்று சொல்லி நம்முடைய அனைத்து விஷயங்கள், உலகத்துடைய மற்ற அனைத்து விஷயங்களையும் இங்கு நமக்கு தெரியப்படுத்தப்படுகின்றது. ஆடைகளே சிறந்த ஆடை இரையச்சமுடைய ஆடைதான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில நமக்கு தெரியப்படுத்துகின்றான். ஆக இது அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லும் பொழுது யா இபாதி, நான்காவது நான்காவது முதல் விஷயம் என்ன அல்லாஹ் தஆலா கூறினார், என்ன சொன்னாங்க? இணை குறிப்பாக அநியாயம் செய்வது அல்லாஹ் விரும்பும். இரண்டாவது, எல்லாருமே வெளிக்கெடுத்தில் தான் இருக்கிறாங்க, யாருக்கு ஹிதாயத்து அல்லாஹ் தஆலா கொடுக்குறாங்க. மூன்றாவது, அனைவரும் நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க, யாருக்கு அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் ஆடை அணிவித்தானோ. யோசிச்சு பாருங்கள், ஹிஃப்ஸு செய்த மாணவ மாணவிகளுடைய தாய் தந்தைக்கு மறுமை நாளில் அவர்களும் அந்த சிபாரிசுக்கு உரிமையாளர்களாக நல்லமல்கள் செய்த வண்ணமாக இருக்கும் பொழுது மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் அக்பர் சொர்க்கத்துடைய ஆடை அணிவிக்கப்படும். எந்த நாளில் அனைவரும் நிர்வாணமாக இருப்பாங்க, அந்த நாளில் சொர்க்கத்துடைய ஆடை அல்லாஹ் அக்பர் பட்டாடை அணிவிக்கப்படும். அந்த பட்டாடை வாங்குவதற்காக இந்த உலகம் அதை பத்து மடங்கு இருந்தாலும் அதை கொடுத்து கூட வாங்க முடியாது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹதீஸில் வரக்கூடிய விஷயத்தில் அவர்களுக்கு சுப்ஹானல்லாஹ் கிரீடத்தை அல்லாஹு தஆலா அவர்களை அணிவி அவர்களுக்கு அணிவிப்பான். அது சூரியனை விட பிரகாசமாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, அந்த தாய் தந்தைக்கு இவ்வளவு கண்ணியம் என்றால் அந்த குர்ஆனை சுமந்து அதை முறையாக படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஹதீஸில் ஹும் அஹ்லுல்லாஹி வ காஸத்து, இவர்கள் அல்லாஹ்வுடைய மக்கள். எல்லாருமே அல்லாஹ்வுடைய மக்கள் தான். ஆனால் அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குத்ஸியில் சொல்லும்போது ஹுவ அஹ்லுல்லாஹி வ காஸா, இவங்க ஸ்பெஷல், அப்போ இங்கு இந்த விஷயத்தை நாம் நினைப்போம். நான்காவது அல்லாஹ் கூறுகின்றான், யா இபாதி இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார் வனா அக்ஃபிரு துனூப ஜமீஆ. என்னுடைய அடியார்களே, இரவு பகல் காலை மாலை என்று நீங்கள் பாவம் செய்கிறீங்க, தவறு பிழை செய்கின்றீர்கள், நானும் உங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிருக்கும், என்னிடம் மட்டுமே நீங்கள் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நான் உங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். இப்போ இஸ்திக்ஃபார் தௌபா என்பது அல்லாஹு தஆலா நமக்கு இந்த உலகத்தில் நம்முடைய இயற்கையாக வைத்திருக்கக்கூடிய இந்த பிழைக்கு அல்லாஹு தஆலா நமக்கு வைத்திருக்கக்கூடிய அருமருந்து தௌபா மற்றும் இஸ்திக்ஃபார். மனிதன் எவ்வளவு அவன் உச்சக்கட்டத்தில் இருக்கட்டும், அவனுக்கு இஸ்திக்ஃபார் இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். இஸ்திக்ஃபார் என்பது வெறும் பாவத்தை மட்டும் மன்னிப்பது கிடையாது. இந்த இஸ்திக்ஃபாருடைய பலனை பார்க்க அதை அறியக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சூரத்து நூஹ்ல போய் பாருங்க. அல்லாஹு தஆலா ஐந்து பலன்களை அங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்கு இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுக்கு இது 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 அல்லாஹு தஆலா கொடுப்பான் என்று தெரியப்படுத்தியிருக்கின்றான். அப்போ இஸ்திக்ஃபார் தௌபா அல்லாஹு தஆலா வேண்டும் மட்டும்தான் தெரியும், வேறு யாரும் மன்னிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஹயாத்தாக இருக்கும் பொழுது அவரிடம் சென்று அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுக்காக நீங்க பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு வேறு யாருக்கும் இந்த பிரத்யேகமான விஷயம் சொல்லப்படலை. அதனால்தான் நாம நம்முடைய நம்முடைய சகோதரர்களை சந்திக்கும் பொழுதோ சகோதரிகளை சந்திக்கும் பொழுது எனக்காக பாவ மன்னிப்புக்காக துவா செய்யுங்க என்ற இந்த விஷயங்களை நாம செய்யக்கூடாது. அல்லாஹு தஆலாவிடம் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நிலையில் நாம ஆக வேண்டும். இப்போ இது நான்காவது விஷயம். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிருக்கும் ويا عبادي إنكم لم تبلغوا ضري فتنفعوني ولن تضروا ولن ஃபததுர்ரூனி ولن تبلغوا نفعي فتنفعوني. என்னுடைய அடியார்களே, நீங்கள் எனக்கு சிரமத்தை அல்லது பாதிப்பு தர வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்தால் அது உங்களால் முடியாது. எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும், சிரமத்தை ஏற்படுத்த வேண்டும், நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினீர்களா, உங்களால் அதை செய்ய முடியாது. வலன் தப்லுகு நஃபி ஃபதன்ஃபஊனி. அதே போல ஒட்டுமொத்த நீங்கள் விரும்பி எனக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும், என்னுடைய கண்ணியத்தை உயர்த்த வேண்டும், என்னுடைய என்னுடைய அந்தஸ்தில் என உயர்த்த வேண்டும், என்னுடைய பொக்கிஷத்தில் அதிகப்படுத்த வேண்டும் என்று விரும்பினாலும் அதுவும் முடியாது என்று அல்லாஹ் தஆலா கூறி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் இது அனைத்துமே என்ன, நமக்காகத்தான். நமக்கு இது சாதகமாக அமையும். நம்முடைய செயல்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அது பாதகமாகவும் அமையும். நாம் எந்த பிர எந்த அமலை செய்கின்றோமோ அதன் பிரகாரம். அப்போ நாம நன் நாம் சாலிஹின்களாக நாம் நல்லவர்களாக ஆகிவிட்டோம் என்பதற்காக அல்லாஹ்வுடைய கண்ணியத்தில் ஒரு அணு அளவும் உயர் அதிகமாகிவிடாது. அதே போல மனிதன் அல்லாஹு தஆலா இந்த ஒட்டுமொத்த மனிதரும் அல்லாஹுக்கு மாறு செய்து வாழக்கூடிய வாழ்க்கையினால அல்லாஹ்வுடைய கண்ணியத்தில் ஒரு அணு அளவும் குறையாது. இந்த விஷயத்தையும் அல்லாஹு தஆலா இந்த இந்த ஹதீஸில் தெரியப்படுத்துகின்றான். யா இபாதி இன்னக்கும் லவ் அவ்வலக்கும். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ஹதீஸுடைய பாகத்தை நாம நாளை அமர்வில் நாம் பார்க்கலாம். ஆக இந்த ஐந்து விஷயங்களை நினைவு கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே.
அல்லாஹ்விடம் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியானை மன்னிப்பதற்காகவும், தன்னுடைய அடியானை அவன் அரவணைப்பதற்காகவும், தன்னுடைய அருள் அவன் மீது பொழிவதற்காகவும் தயாராக இருக்கின்றான். அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவன் மன்னிக்காவிட்டால் வேறு யாருக்கு அவன் மன்னிப்பான்? அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கொடுக்காவிட்டால் அவனுடைய பொக்கிஷம் வேறு யாருக்கு அவன் கொடுப்பான்? அவனுடைய மன்னிப்பு அவனை ஈமான் கொண்டு அவனுக்காகவே வாழக்கூடிய விஷயம் மனிதர்களுக்கு அவன் செய்து அவர் செய்யக்கூடிய தவறுக்கு அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பை கொண்டு மன்னிக்காவிட்டால் யாருக்கு மன்னிப்பான்? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டு இது இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகமே என்ன, முஃமின்களாக இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த பூமியில் இருப்பதனால தான். எதுவரை பூமியில் ஒரு மனிதனும் அல்லாஹ் தஆலாவை வணங்கக்கூடியவனாக இருப்பானோ அல்லாஹ் இந்த பூமியை நடத்துவான். இது அனைத்துமே எல்லா விஷயங்களும் இங்கு என்ன சுமூகமாக நடக்கும். எந்த நாளில் இந்த பூமியில் அல்லாஹை வணங்கக்கூடிய ஒரு அடியானும் இருக்க இருக்க மாட்டார் என்றால் அல்லாஹ் தஆலா இந்த பூமியை அங்கு வாழக்கூடிய ஒரு இடமாக அதை முழுமையாக அழித்து விடுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த விஷயத்தை சிந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் குறிப்பாக ஃபித்ராவுடைய விஷயங்களை நான் நினைவுபடுத்துகிறேன். ஃபித்ராவுடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது சதக்கத்துல் ஃபித்ர், சதக்கத்துல் ஃபித்ர் என்பது இது கடமை.